ஒரு சிறிய கிராமத்தில் பசுமையின் நடுவில் ஒரு பழைய மாளிகை வீடு இருந்தது. அந்த வீடு வெறும் கல் மற்றும் மண்ணால் ஆனது மட்டுமல்ல, அதில் ஹாசனும் பாத்திமாவும் அவர்களின் அப்பாவும் அம்மாவும் உள்ள ஞாபகங்கள் மறைந்திருந்தன. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பேருந்து விபத்தில் அவர்களின் அப்பாவும் அம்மாவும் இறந்துவிட்டனர். அப்போது ஹாசனுக்கு இருபத்து மூன்று வயதும் பாத்திமாவுக்கு பதினெட்டு வயதும் மட்டுமே இருந்தது. அதன் பிறகு ஹாசன் பாத்திமாவுக்கு அப்பாவாகவும் அம்மாவாகவும் ஆனான். அவன் தன் படிப்பை நிறுத்திவிட்டு ஒரு சிறிய அச்சகத்தில் வேலைக்குச் சென்றான். பாத்திமாவின் கல்லூரி படிப்பு தடைபடாமல் இருக்க வேண்டும் என்று. அந்த வீடு அவர்கள் இருவருக்கும் ஒரு சிறிய உலகமாக இருந்தது. ஹாசன் காலையில் வேலைக்கு செல்வதற்கு முன் ஃபாத்திமாவுக்கு தோசையோ இட்லியோ தயார் செய்து வைப்பான். ஃபாத்திமா கல்லூரியில் இருந்து திரும்பி வரும்போது அண்ணனுக்கு சூடான சோறும் கறியும் தயார் செய்து வைப்பாள். பணத்துக்கு பற்றாக்குறை இருந்தாலும் அவர்களின் அன்புக்கு எந்த குறையும் இல்லை. ஹாசனுக்கு ஒரே ஒரு கனவு மட்டுமே இருந்தது. மைனஸ் பாத்திமாவின் திருமணத்தை பெரிய விழாவாக நடத்த வேண்டும். அவளுக்கு ஒருபோதும் அப்பா அம்மாவின் குறை தோன்றக்கூடாது. காலம் கடந்து சென்றது. ஃபாத்திமா கல்லூரி படிப்பை முடித்தாள். அவள் அழகானவளும் பண்பானவளும் ஆயிருந்தாள். விரைவில் ஒரு நல்ல முஸ்லிம் குடும்பத்திலிருந்து அவளுக்கு திருமண பேச்சு வந்தது. மாப்பிள்ளையின் பெயர் ராஷித். ஒரு வங்கியில் மேலாளராக இருந்தான். ராஷித்தின் குடும்பம் மிகவும் நல்லதும் எளிமையானதும் ஆயிருந்தது. அவர்களுக்கு பாத்திமாவை முதல் பார்வையிலேயே பிடித்துவிட்டது. மகர் எதுவும் வேண்டாம், உன் மகிழ்ச்சியுடன் திருமணம் நடந்தால் போதும் என்று அவர்கள் கூறினர். இதை கேட்டு ஹாசனின் மனதுக்கு சிறிது ஆறுதல் கிடைத்தது. ஆனால் அவன் மனதில் இன்னும் பாத்திமாவை ஒரு இளவரசியைப் போல பயணமாக்க வேண்டும் என்ற கனவு இருந்தது. ஹாசன் திருமண ஏற்பாடுகளை தொடங்கினான். கிராமத்தில் சிறந்த மண்டபம், சுவையான பிரியாணி மற்றும் பிற உணவு வகைகள். பாத்திமாவுக்கு ஒரு டிசைனர் ஷெர்வானி அல்லது லஹங்கா, உறவினர்களுக்கும் விருந்தினர்களுக்கும் நல்ல விருந்தோம்பல் மைனஸ் எல்லாம் வேண்டும். ஆனால் அவனிடம் இருந்த பணத்தை கணக்கிட்ட போது செலவுக்கு பாதி கூட இல்லை. நண்பர்களிடம் கடன் கேட்டான். வங்கியில் கடன் வாங்க முயற்சித்தானானால் எதுவும் நடக்கவில்லை. திருமண நாள் நெருங்கி வந்தது. ஹாசனின் தூக்கமும் மன அமைதியும் போய்விட்டது. பாத்திமாவின் முன்னால் புன்னகைத்து நின்றாலும் தனியாக இருக்கும்போது அவன் கண்கள் கலங்கின. ஒரு இரவு வேறு வழியில்லாமல் ஹாசன் ஒரு பெரிய முடிவு எடுத்தான். மைனஸ் அந்த மாளிகை வீட்டை விற்க வேண்டும். அந்த முடிவு அவன் இதயத்தை குத்தி வலிக்கச் செய்தது. அந்த வீடு அவனுடைய உயிராக இருந்தது. அப்பாவின் பழைய நாற்காலி, அம்மாவின் சமையல் வாசனை, அங்கு சிரித்து விளையாடி ஓடிய ஞாபகங்கள் மைனஸ் எல்லாம் அந்த வீட்டில் இருந்தன.
ஆனால் பாத்திமாவின் மகிழ்ச்சி அதைவிட பெரியதாக இருந்தது. இந்த வீடு வெறும் கட்டிடம் மட்டுமே, என் உலகம் என் பாத்திமா என்று அவன் மனதில் கூறினான். பாத்திமாவிடம் இதை மறைத்து வைத்தான். அவளுக்கு எந்த சோகமும் வரக்கூடாது என்று உறுதியாக இருந்தான். பின்னர் ஹாசன் ஒரு எஸ்டேட் ஏஜென்ட்டை சந்தித்து வீட்டின் ஒப்பந்தத்தை உறுதி செய்தான். வாங்குபவர் திருமண செலவுக்கு ஒரு பெரிய தொகையை முன்பணமாக கொடுத்தார். மீதி தொகையை திருமணத்திற்கு பிறகு வீடு காலி செய்யும்போது கொடுப்பதாக உறுதியளித்தார். ஹாசனின் கையில் பணம் வந்தாலும் அவன் மனம் வெறுமையாக இருந்தது. நான் என் உயிரை விற்றுவிட்டேன் என்று அவன் நினைத்தான். திருமண ஏற்பாடுகள் உற்சாகமாக நடந்தன. மண்டபம் முன்பதிவு செய்யப்பட்டது. சுவையான பிரியாணி மற்றும் உணவு வகைகள் ஆர்டர் செய்யப்பட்டன. பாத்திமாவுக்கு கோயம்புத்தூரிலிருந்து ஒரு அழகான ஷர்வானி வாங்கப்பட்டது. பாத்திமா ஆச்சரியப்பட்டு, அண்ணா இவ்வளவு எதற்கு? ராஷித்தின் குடும்பத்திற்கு இது எதுவும் வேண்டாமே என்று கூறினாள். ஹாசன் அவள் தலையை தடவி, என் செல்லம், இது எல்லாம் உன் மகிழ்ச்சிக்காக இல்லை, என் மகிழ்ச்சிக்காக. என் ஒரே தங்கைக்கு எந்த குறையும் வைக்க நான் சம்மதிக்க மாட்டேன் என்று புன்னகைத்தான். ஆனால் அந்த புன்னகைக்கு பின்னால் ஒரு பெரிய வலி மறைந்திருந்தது. திருமண நாள் வந்தது. கிராமம் முழுவதும் விளக்குகளால் ஜொலித்தது. பாத்திமா ஷெர்வானியில் ஒரு தேவதை போல் இருந்தாள். ஹாசன் அவளை பார்த்து ஒரு கணம் தன் எல்லா சோகங்களையும் மறந்தான். மாப்பிள்ளையும் உறவினர்களும் வந்தனர். திருமணம் ஆடம்பரமாக நடந்தது. ஹாசன் எல்லா சடங்குகளிலும் முன்னின்று ஒரு பொறுப்பான அண்ணனாக இருந்தான். ஆனால் அவன் இதயம் கனத்திருந்தது. அந்த வீட்டில் இனி சில மணி நேரங்கள் மட்டுமே அவன் இருப்பான் என்று நினைத்தபோது அவன் கண்கள் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் தங்கி நின்றன. மறுநாள் பிரியாவிடை நேரம் வந்தது. பாத்திமா ஹாசனை கட்டிப்பிடித்து அழுதாள். அண்ணா, நான் போனால் உன்னுடைய நிலை என்னவாகும்? நீ தனியாக இருப்பாயே என்று சோகத்துடன் கேட்டாள். ஹாசன் கண்ணீரை அடக்கி, செல்லம், நீ ஏன் அழுகிறாய்? உனக்கு இவ்வளவு நல்ல குடும்பம் கிடைத்திருக்கிறதே. நான் தனியாக இல்லை, என் ஞாபகங்கள் எப்போதும் என்னுடன் இருக்கும் என்று கூறினான். ராஷித் ஹாசனின் தோளில் கை வைத்து, ஹாசன், பாத்திமாவை நான் எப்போதும் மகிழ்ச்சியாக பார்த்துக் கொள்வேன். நீ எப்போது வேண்டுமானாலும் எங்கள் வீட்டுக்கு வரலாம் என்று உறுதியளித்தான். பாத்திமா திருமண மண்டபத்திலிருந்து முன்னோக்கி நடந்தபோது திடீரென திரும்பி ஹாசனிடம் வந்தாள். அவள் ஒரு மூடிய கவரை அவன் கையில் கொடுத்து, அண்ணா, இது உனக்கு. நான் போன பிறகு தனியாக இருக்கும்போது மட்டும் இதை திறக்க வேண்டும். வாக்குறுதி கொடு என்று கண்ணீரை மறைத்து கூறினாள். ஹாசன் ஆச்சரியப்பட்டானானால் அவள் வார்த்தையை ஏற்று சரி என்று கூறினான். பாத்திமா அவன் சட்டை பையில் அந்த கவரை வைத்து மீண்டும் அண்ணனின் காலில் விழுந்து வணங்கி திருமண மண்டபத்திற்கு திரும்பினாள். எல்லோரும் சென்ற பிறகு வீடு வெறுமையானது. ஹாசன் தனியாக அந்த முற்றத்தில் நின்றான். அப்பாவும் அம்மாவும் உள்ள புகைப்படங்கள் அவனை பார்ப்பது போல தோன்றியது. நான் என்ன செய்துவிட்டேன் என்று அந்த ஞாபகங்கள் அவனிடம் கேட்பது போல இருந்தது. அவன் மனம் உடைந்து தரையில் அமர்ந்து ஒரு சிறு குழந்தையைப் போல அழுதான்.
பாத்திமாவை பயணமாக்கிய மகிழ்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாம் இழந்த வெறுமை மறுபக்கம் இருந்தது. சிறிது நேரம் கழித்து பாத்திமா கொடுத்த கவர் அவன் நினைவுக்கு வந்தது. கை நடுங்க அவன் அந்த கவரை திறந்தான். அதில் ஒரு கடிதம், ஒரு சாவி மற்றும் சில காகிதங்கள் இருந்தன. அவன் கடிதத்தை படிக்கத் தொடங்கினான். என் அன்பு அண்ணாவுக்கு, நீ இந்த கடிதத்தை படிக்கும்போது நான் உன்னிடமிருந்து தொலைவில் இருப்பேன். ஆனால் என் மனது எப்போதும் உன்னுடன் இருக்கும். அண்ணா, எல்லாம் எனக்கு தெரியும். என் திருமணத்திற்காக நம் மாளிகை வீட்டை விற்றுவிட்டாய் என்று அறிந்தேன். நீ அந்த எஸ்டேட் ஏஜென்ட்டுடன் பேசியதை நான் கேட்டேன். உன்னை தடுக்க முயற்சித்தேனானால் உன் மனதை மாற்ற முடியாது என்று புரிந்தது. அண்ணா, நீ எனக்கு அப்பாவாகவும் அம்மாவாகவும் இருந்து உன் படிப்பையும் உன் கனவுகளையும் எனக்காக தியாகம் செய்தாய். இப்போது என் மகிழ்ச்சிக்காக உன் வீட்டையும் விற்றுவிட்டாய். ஆனால் நான் எப்படி என் அண்ணனை வழியில் விட்டுவிட்டு என் வாழ்க்கையை தொடங்குவேன்? அதனால் நானும் ராஷித்தும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தோம். ராஷித் என் உணர்வுகளை மதிக்கும் ஒருவன். நான் இதை பற்றி கூறியபோது அவன் ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை. நாங்கள் உனக்காக ஒரு சிறிய வீடு வாங்கினோம். இந்த கவரில் அந்த வீட்டின் சாவியும் காகிதங்களும் உள்ளன. இந்த வீடு நம் மாளிகையின் அளவு இல்லையானால் இது எங்கள் அன்பு. உன் தியாகத்தின் முன்னால் இது ஒரு சிறிய பரிசு. தயவு செய்து இதை நிராகரிக்காதே, இல்லையெனில் நான் ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டேன். உன் அன்பு தங்கை பாத்திமா. கடிதத்தை படித்து முடித்தபோது ஹாசனின் உலகம் அதிர்ந்து போனது. கடிதமும் சாவியும் அவன் கையிலிருந்து கீழே விழுந்தன. அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. ஆனால் அதில் மகிழ்ச்சியும் அன்பும் கலந்திருந்தன. என் பாத்திமா, இந்த சிறு பெண் எப்போது இவ்வளவு பெரியவளாகிவிட்டாள் என்று அவன் நினைத்தான். அவன் தியாகம் மட்டும் அல்ல, பாத்திமாவின் அன்பும் ஒரே அளவு பெரியது என்று அவனுக்கு புரிந்தது. அவன் அந்த சாவியை எடுத்து நெற்றியில் வைத்தான். அந்த இரவு அவனால் தூங்க முடியவில்லை. மறுநாள் காகிதங்களில் எழுதிய முகவரிக்கு சென்றான். திருச்சூரின் ஒரு அமைதியான பகுதியில் ஒரு சிறிய அழகான வீடு இருந்தது. வீட்டின் முன்னால் ஒரு பெயர், ஹாசன் பாத்திமா நிவாஸ். அதை பார்த்ததும் அவன் கண்கள் மீண்டும் கலங்கின. சாவி கொண்டு கதவை திறந்தான். உள்ளே எல்லாம் அழகாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. ஹாசனும் பாத்திமாவும் சிறு வயதில் எடுத்த புகைப்படங்கள், அப்பாவும் அம்மாவும் உள்ள ஒரு பெரிய படம் மைனஸ் எல்லாம் அங்கு இருந்தன. அந்த வீடு ஒரு சொர்க்கம் போல தோன்றியது. ஹாசன் பாத்திமாவுக்கு தொலைபேசியில் அழைத்தான்.
தொலைபேசியை எடுத்தவுடன் பாத்திமா கேட்டாள், அண்ணா வீடு பிடித்திருக்கிறதா? ஹாசனின் குரல் தடுமாறியது. செல்லம், உன் இந்த அன்புக்கு முன்னால் நான் என்ன சொல்வேன்? உன் அண்ணனின் தியாகத்தை விட உன் இந்த பரிசு பெரியது என்று கூறினான். பாத்திமா மகிழ்ச்சியுடன், அண்ணா நீதான் என் பரிசு. உன் அன்புக்கு முன்னால் இது ஒன்றுமில்லை என்று கூறினாள். அன்று அண்ணனும் தங்கையும் தொலைபேசியில் நீண்ட நேரம் பேசினார்கள். அவர்களின் கண்ணீர் மகிழ்ச்சியினதும் அன்பினதும் ஆயிருந்தது. இந்த கதை நமக்கு கற்றுத்தருவது அண்ணனும் தங்கையும் இடையேயான பந்தம் உலகில் மிகவும் மதிப்புமிக்க பந்தமாகும். ஒரு அண்ணன் தன் தங்கையின் மகிழ்ச்சிக்காக எதையும் தியாகம் செய்வான். அதேபோல் ஒரு தங்கை தன் அண்ணனின் மகிழ்ச்சிக்காக எந்த கடலையும் கடப்பாள். இந்த கதை உன் மனதில் உன் அண்ணனையோ தங்கையையோ நினைவுக்கு கொண்டு வந்திருந்தால் அவர்களிடம் ஒரு வார்த்தை அன்பு சொல்ல மறக்காதே.